ஹாய், இந்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் தான். இதுலேயே மேட் ஃபில்லிங்லேயும் பைப்பிங் த்ரெட் வச்சு எப்படி பண்ணுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் அது உங்களுக்கு புரியணுன்றக்காக ஃபஸ்ட்டு போட்டேன் இல்லையா, அதே ஆறு கோடு மேலே ஒரு ஜீரோ அதே தான் வச்சுருக்கேன். அதுக்கு அதுக்கு மேலே மேலே அந்த கோடு போட்டோம் இல்லையா, ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது வரைக்கும் நான் அந்த பைப்பிங் த்ரெட்டை எவ்வளோ கோடு போட்டோமோ அந்த அளவுக்கு ஒட்டி வச்சுருக்கேன். ஈஸியாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த கோடு போட்டதுக்கு மேலேயே தான் ஒட்டியிருக்கேன். புரியலன்னா ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள் எப்படி கோடு போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. வாங்க இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதே தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, ஒன்று ஜீரோலேருந்து ரெண்டு, ரெண்டுலேருந்து நாலு, நாலுலேருந்து ஆறு, இதைத்தான் இங்கேயும் அஞ்சு லைனுக்கு ஃபஸ்ட்டு போட போகிறோம். அதுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே வேணால் இப்படி எடுத்துகிட்டு இப்படி குத்துவோம், இப்படி எடுத்துகிட்டு இப்படி குத்துவோம். ஆனால் இந்த பைப்பிங் த்ரெட் வச்சுருக்கிறதுல ஜீரோலையும் ஆறுலையும் மட்டும்தான் வெளியே, அதாவது ஜீரோ இந்த பைப்பிங் த்ரெட்டுக்கு மேலே இங்கே வந்து இங்கே குத்துவோம். ஆனால் உள்ளே இருக்க பைப்பிங் த்ரெட்லாம் வந்து இங்கேருந்து எடுத்து ரெண்டில் குத்தணும்னா ரெண்டாவது பைப்பிங் த்ரெட் முடிகிற இடத்துல இந்த இடத்துல தான் குத்தணும். மேலே குத்திடக்கூடாது, கீழே தான் குத்தணும். எல்லா பைப்பிங் த்ரெட்லேயும் கீழே தான் குத்தணும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் மேட் ஃபில்லிங் ஃபஸ்ட்டு போட்டவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து இது ஒன்று, ரெண்டாவதுல குத்தணும். இங்கே ஒரு குத்து குத்திட்டு நாலாவது கீழே ஒரு குத்து, அப்புறம் ஆறுலேயும் கீழே ஒரு இங்கே ஒரு லாக், திரும்பி அதே இடத்துல தான் குத்தணும். இங்கிட்டிருந்து போகும்போதும் அதே இடத்துல தான் குத்தணும். இங்கிட்டிருந்து போகும்போது கீழே குத்தணுன்றக்கா அந்த பக்கத்து குத்திடக்கூடாது. முதல் எங்கே குத்தணுமோ அதே இடத்துல தான் குத்தணும். இங்கே ஒரு லாக், திரும்பியும் இங்கே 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 மூணு லைன் ஆயிடுச்சு. இது மூணாவது லைனு. நாலு ரெண்டு ரெண்டு நூலுமே வருதான்னு பாருங்கள். ஒரு நூல் வந்தால் டக்குன்னு பிரிச்சுட்டு உடனே கீழேருந்து ரெண்டு நூலை எடுக்க பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்லாம். ஒரு நூல் மட்டும் போட்டோம்னா அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இது கொஞ்சம் போடும்போது கஷ்டமாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ட்ரை பண்ணும்போது. ஏன்னா அந்த த்ரெட்டு எந்த இடத்துல வச்சுருக்கோம் கரெக்டாக பார்த்து போடணும். இதே நான் இதிலே போட்டு காட்டுறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. பைப்பிங் த்ரெட்டு வைக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்காது. நான் மொதல் போட்டதை குட்டி கோடாக போட்டிருந்தனால அது மேலேயே வச்சுட்டேன். நீங்கள் கொஞ்சம் அகல அகலமாகவே ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு வச்சுக்கோங்க ஒரு ஒரு கோடும். அந்த மாதிரி வச்சு போட்டிங்கன்னா பைப்பிங் த்ரெட் வச்சுருக்கும்போது உங்களுக்கு இடையிலையும் கேப் அதிகமாக தெரியும், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ நான் வந்து அஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ நான் கீழேருந்து ஆறாவது லைன் வந்து இதில் எப்படி ரெண்டாவது அஞ்சாவது லைன் ஆரம்பித்தோமோ இங்கே அஞ்சில் ஒரு குத்து, அதுக்கு மேலே மூணில் ஒரு குத்து, ஒற்றைப்படை எண்களாக போடணும்னு சொன்னேன்ல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒன்றில் போய் ஒரு குத்து குத்திட்டு ஜீரோவில் ஒரு லாக், இதே மாதிரி தான் போடணும். அதில் பைப்பிங் த்ரெட் இல்லை, இதில் பைப்பிங் த்ரெட்டு வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் ஃபில் பண்ணிட்டு வரணும். நான் இது ஃபில் பண்ணது ஒன்று எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா பைப்பிங் த்ரெட்டு வைக்காதது, இது அப் போன வீடியோவில் காட்டியிருப்பேன். இது வந்து பைப்பிங் த்ரெட்டு வச்சது. இதில் தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா, கட்டம் கட்டமாக. இதெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஃபில் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்படி தான் வரும் நம்ம ஃபினிஷிங். அதை முடிக்கும்போது இப்படி தான் இருக்கும். இதில் எப்படி பண்ணமோ அதே தான் பண்ண போகிறோம். பைப்பிங் த்ரெட் வச்சுருக்கோம். பைப்பிங் த்ரெட்டு கீழே வந்து குத்தி எடுக்கிறோம், அவ்வளோதான். வேறு எந்த கன்ஃபியூஷனும் இருக்க தேவையில்ல. வாங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டோன்னே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.